வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஒரு கேரட் கீர் பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கேரட் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம் ஒரு பத்து, முந்திரி ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்வீட்டுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பால் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் வந்து கேரட் சேர்த்துப்போம். இப்போ இந்த பாதாம் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட இதெல்லாம் நல்லா வந்து வேகட்டும். அப்புறம் கேரட்டும் பாதாம் முந்திரி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி குழந்தைங்களுக்கு கேரட் கீர் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்போவுமே டீ காஃபி இந்த மாதிரி கொடுக்காம பாதாம் முந்திரி கேரட்லாம் சேர்த்து கீர் செஞ்சு கொடுங்க. சூடாகவும் கொடுக்கலாம், கூலிங் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிப்போம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துப்போம். இப்போ போய் அரைச்சிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விழுது மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இதோட சர்க்கரை சேர்த்து சும்மா ஒரு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கலாம். நீங்கள் வேணும்னா ஓட்டிங்க, இல்லாட்டி கரைச்சிக்கலாம் தான் கரைச்சிக்கலாம். சும்மா ஒரே ஒரு ஓட்டு மட்டும் நான் ஓட்டிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஓட்டியாச்சு. நான் வந்து இன்னும் கொஞ்சம் இதில் பால் சேர்த்து ஒரு மாதிரி லிக்விடாக தான் குடிக்க போகிறோம். நீங்கள் இதை அப்படியே கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி குடிச்சிக்கலாம். இல்லாட்டி இதாக கெட்டியாக இருக்க மாதிரி இந்த பதத்துலேயே வச்சுருந்து ஃப்ரீசரில் வச்சுருந்து ஐஸ்கிரீம் மாதிரி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் இதோட பால் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன் இதில். நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து கலந்தாச்சு. நான் சுடுற பால் தான் மறுபடி சேர்த்தேன். அவ்வளோதான், நம்மளோட கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ஏதோ ஒன்று குழந்தைங்களுக்கு சத்தானதாக சேருங்க. டீ காஃபி இந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க அதிகம். நீங்களும் இந்த கேரட் கீர் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.